முதலமைச்சர் தான் பேரே வச்சார் வீரன்ன்றது. அவர் தான் பிராண்டு வீரன்.
அவருடைய பிராண்டு தான் அது.
ஆ ஆ
வீரன் குஷ்டா வீரன் வருணா.
குட்கா பார்த்தீங்கன்னா தெரியும், கொடுக்குறவங்களை விட்டு மேனுஃபேக்சரிங்கை விட்டுட்டு கொடுக்குறவங்களை பிடிச்சி ஃபைன் போட்டுட்டு இருக்காங்க. அது வந்து தேவை இருக்கிற வரைக்கும் உற்பத்தி இருந்துட்டு தான் இருக்கும். நம்ம தேவை இல்லைன்றப்போ உற்பத்தி இருக்காது. அந்த உற்பத்தியே இல்லைன்றப்போ நமக்கு அது தேவை இருக்காது இல்லையா?
வருமானம் வருதுன்னு சொல்கிறாங்கல்ல.
வருமானம் வருதுன்னா இது மூலியமாக தான் வருமானம் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை இல்லையா? வருமானம் முக்கியமாக மக்களோட வாழ்க்கை முக்கியமானு பார்த்தா எது முக்கியம்? மக்கள் இருந்தால் தான் ரூல் பண்ண முடியும்.
அந்த இந்த ஆட்சி வந்தாலே கொள்ளை கஞ்சா விற்கிறானுங்க எங்கே பார்த்தாலும். ராயபுரத்தில் வெட்டுறானுங்க, அந்தாண்ட வெட்டுறானுங்க, எல்லாம் கஞ்சா கஞ்சா கேஸ் தான் எல்லாம்.
நம்ம மோடிஜி சொன்னார் ஆயிரம் ஐநூறு சொல்லாதுன்னு, நாடே கேட்டுச்சு. நம்ம முதல்வர் சொன்னால் தமிழ்நாடு கேட்காதா?
ம் ம்
கேட்கும்ல. அவர் சொல்கிறது தமிழ்நாடு எல்லாமே கேட்குது. பூர்ண மதுவிலக்குன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு கேட்க போகுது. நாங்கள் கேட்க மாட்டோன்னு ஒன்றும் சொல்ல, நல்லதை கற்றுக் கொடுங்க, நாங்கள் கற்றுக்குறோம். எதுக்கு தேவையில்லாத நீங்களே திணிச்சிட்டு பண்ணாதீங்க பண்ணாதீங்கன்னா.
டாஸ்மாக் இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு காசு வரும். அதை எதிர்த்து யாரும் பெருசாக போடா போராடிடக்கூடாது அவங்கள பொறுத்த வரைக்கும். அதுக்கு என்ன பண்ணலாம்? இந்த மாதிரி பஸ் ஃப்ரீயாக கொடுக்கறது, ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது, டிவி கொடுக்கறது, அது கொடுக்கறது, இது கொடுக்கறது.
நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, நேற்று ஒர்க் முடிச்சுட்டு நான் போகிறேன். ஷிஃப்ட்டு முடிச்சு போக ஒரு டுவெல் ஓ கிளாக் ஆகிடுச்சி. இங்கே தான் பே ஆமாம், நைட்டு பன்னெண்டு ஆகிடுச்சி.
இரவுங்களா?
செகண்ட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு பாரிஸில் இங்கே தான் பஸ் ஏறுறேன். பஸ் ஏறும் போது ஒருத்தர் ட்ரிங்க்கு ட்ரிங்க் சாப்பிட்டுட்டு அவரும் ஏறுறாரு.
முதல்வன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் நம்ம என்ன பார்க்க போகிறோம், அதாவது மக்கள்கிட்ட என்ன கேள்வி கேட்க இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளைஞர்களே போதையின் பக்கம் போகாதீங்க அப்படின்னு இளைஞர்கள் மேலே ஒரு பேரன்பு கொண்டு நம்மளுடைய தமிழக முதல்வர் வந்து அக்கறையோடு இளைஞர்களை வந்து போதையின் பக்கம் போகாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை சார்ந்து மக்கள் என்ன நினைக்கிறாங்க, அவருடைய அன்பு வந்து மெய்யானதா இல்லை பொய்யானதா அப்படின்றத மக்கள் எந்த அளவுக்கு புரிஞ்சிட்டு இருக்காங்க, இல்லை அவங்களுடைய பார்வை எப்படி இருக்குது அப்படின்றது தான் கேட்க இருக்கிறோம். வாங்க போகலாம். இளைஞர்கள் வந்து போதையின் பக்கம் போயிட்டு உங்கள் உடல் நலத்தை கெடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் அவர்கள் சொல்கிறாங்க. ஒரு பக்கம் அரசே வந்து இந்த மது வந்து விற்குது மக்களுக்கு.
ஆ சரி. ஆ
எப்படி பார்க்குறீங்க? அவர் சொல்கிறது மக்கள் மேலே இருக்க அக்கறையில், இளைஞர்கள் மேலே இருக்க அக்கறையில் சொல்கிறாரா, இல்லை இது வந்து ஒரு நாடகத்துக்காகவோ இல்லை மக்களை வந்து ஏமாற்றுறதுக்காகவோ இல்லை திசை திருப்புறதுக்காகவோ சொல்கிறாரா? எப்படி பார்க்குறீங்க?
இப்போ அதிகமாக பார்த்தீங்கன்னா எல்லாமே இப்போ கஞ்சா வந்து அதிகமாக ஆயிடுச்சுண்ணா. இப்போ கொலை கொலை எல்லாமே பண்ணுறது பார்த்தீங்கன்னா கஞ்சாவால் தான். இது வந்து தமிழக அரசு வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இது வந்து அதிகமாக போயிட்டுருக்கு. எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு இன்சிடெண்ட் நடந்தாலும் அது வந்து கஞ்சாவால் தான் அதிகமாக சொல்லிட்டு வருது. எந்த நியூஸாக இருந்தாலும் சரிண்ணா. அதனால் தமிழக முதல்வர் வந்து அதை கொஞ்சம் நடவடிக்கை எடுத்தால் நல்லா இருக்கணும்.
ம் ம் அவர் தான் இளைஞர்கள்கிட்டே கோரிக்கை வைக்கிறாருல, நீங்கள் போதையின் பக்கம் போகாதீங்க அப்படின்னு.
ம் அவங்க வந்து வீரன் சரக்கு, ஆ சரக்கு வீரன் அவருடைய பிராண்டு பார்த்தீங்கன்னா
அப்புறம் எதுக்கு நான் விற்கிறது சரக்கு? அவர் தானே விற்றுன்னு இருக்கிறாரு வீரன் வீரன்னு போட்டு. அதை போட்டு தானே பசங்க கஞ்சா அடிச்சுட்டு வந்து வெட்டுறானுங்க. அது எல்லாமே போதையாக இருக்கானுங்க எல்லாம். அதான் கரெக்டாக இருக்கும்.
ம் ம் ம்
முதல்வர் வந்து கரெக்டாக.
அவருடைய பிராண்டே வீரன் சரக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே இது பண்ணுறாங்க. எல்லா கடைங்களும் சேல்ஸ் பண்ணுறாங்க. அதனால் பச ஆ சரக்கு
வீரன்றது சரக்கு பேரா?
ஆமாம், முதலமைச்சர் தான் பேரே வச்சார் வீரன்ன்றது.
பேருண்ணா.
அவர் தான் பிராண்டு வீரன்.
அவருடைய பிராண்டு தான் அது.
ஆ ஆ
வீரன் குஷ்டா வீரன் வருணா கரெக்டா? ஆமாண்ணா, நிஜமாக தான்.
ஆ இல்லை அவர் அந்த மாதிரி
ஆனால் யார் ஆட்சிக்கு வந்தாலும் எதுவும் பிரயோஜனம் கிடையாது. கொஞ்சம் எடப்பாடி கொஞ்சம் நல்லது பண்ணுறாரு. அவர் வந்தால் கொஞ்சம் நாலு வருஷம் ஆட்சியில் இருந்தார். அம்மா இறந்துட்டோடனே கொஞ்சம் நல்லது பண்ணார். இவர் வந்தோடனே தான் நம்மளுக்கு தலைவலி உண்டாக்கிட்டார் வீரா.
தலைவலி.
ஆமாண்ணா, அவர் அவருன்னு அந்த இந்த ஆட்சி வந்தாலே கொள்ளை கஞ்சா விற்கிறானுங்க எங்கே பார்த்தாலும்.
ஆ
ராயபுரத்தில் வெட்டுறானுங்க, அந்தாண்ட வெட்டுறானுங்க, எல்லாம் கஞ்சா கஞ்சா கேஸ் தான் எல்லாம்.
இளைஞர்கள் மீதான அக்கறையில் சொல்கிறாரா இல்லை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது ஒரு கண் துடைப்பம் தான் ப்ரோ நான் பார்க்குறேன்.
கண் துடைப்பு.
ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா குட் விற்கிறவங்கள விட்டு குடிக்கிறவங்கள குறை சொல்லியிருந்தா இந்த அரசாங்கம் அதான் பண்ணிகிட்ருக்கு. நாங்கள் நிறைய கேட்டிருக்கோம், நாங்கள் பாரம்பரியத்தை கேட்டுட்டு இருக்கோம். ஏன்னா எங்களுக்கு இப்போது கல் வேணும்ன்ட்டு நாங்கள் கேட்டுட்டு இருக்கோம். இவங்க போதை அப்படின்ட்டு ஆல்கஹால் கண்டென்ட் தான் கொடுத்துட்ருக்காங்க. அது வந்து ஒரு கண் துடைப்பு தான். நான் நான் அப்படி தான் நினைக்கிறேன், அது ஒரு கண் துடைப்பு தான்ட்டு.
ம்
ஏன்னா மேனுஃபேக்சரிங் பண்ணுற ஃபேக்ட்ரிஸை ஈத்து மூணுனா சரக்கு கிடைக்க போகிறது இல்லை. இப்போ குட்கா பார்த்தீங்கன்னா தெரியும், குடுக்குறவங்களை விட்டு மேனுஃபேக்சரிங்கை விட்டுட்டு குடுக்குறவங்களை பிடிச்சி ஃபைன் போட்டுட்ருக்காங்க. அது வந்து தேவை இருக்கிற வரைக்கும் உற்பத்தி இருந்துட்டு தான் இருக்கும். நம்ம தேவை இல்லைன்றப்போ உற்பத்தி இருக்காது. அந்த உற்பத்தியே இல்லைன்றப்போ நமக்கு அது தேவை இருக்காது இல்லையா? அந்த மாதிரி இப்போ சரக்கு அந்த மாதிரி தான்.
ம்
நமக்கு பணம் பணம் பணங்கள் எடுத்தீங்கன்னா நமக்கு ஒரு ஆளால் எவ்வளோ குடிக்க முடியும்? ஒரு அரை லிட்ரு ஒரு லிட்ரு அவ்வளோதான் குடிக்க முடியும். அதுக்கப்புறம் வயிறு ரொம்பிடும், அவ்வளோ குடிக்க முடியாது. சரக்குன்றதே அப்படி இல்லை. இன்கேஸ் அது நிறைய எடுத்துக்கிட்டே இருக்கும். சரக்குங்கிறது இன்னும் நிறைய எடுத்துகிட்டு இருக்கும். குடிக்க குடிக்க இன்னும் வேணும் வேணும்னு தான் ஆல்கஹால் கண்டென்ட் தூண்டிகிட்டு இருக்கும். அது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சரக்கு வேண்டாம், எங்களுக்கு கல் கொடுங்க, நாங்கள் தமிழ் பாரம்பரியத்தை மதிக்கிறோம், எங்களுக்கு கல் கொடுங்க. எங்களுக்கு கல் குடிச்சிட்டா நாங்கள் நூறுரூவா நூற்றம்பது ரூபாவில் முடிச்சுக்கிட்டு நாங்கள் போயிடுவோம். சரக்குன்றப்போ இங்கே நிறைய தான் போயிட்டுருக்கு. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா டாஸ்மாக்கில் குவார்ட்டர் நூற்றம்பது ரூபான்னா இவங்க கமிஷன் வச்சு தான் கொடுத்துட்ருக்காங்க. இருபது ரூபா முப்பது ரூபா கமிஷன் தான் கொடுத்துட்ருக்காங்க. எங்கள் எல்லாருக்கிட்டையும் அப்படி தான். எல்லா ஒயின் ஷாப்லேயும் தான், இந்த ஒயின் ஷாப்புன்றது மட்டும் இல்லை, எல்லாமே அப்படி தான். கொடுக்குறத வந்து கரெக்டாக கொடுக்கணும். நமக்கு கல் கொடுத்துட்டீங்க அப்படின்னா கல்லுன்றது வந்து ஒரு அளவோட முடிஞ்சு போயிடும்.
ம் இப்போ அதுவும் ஒரு போதை தானே, போதைப் பொருள் தானே.
கல் வந்து உணவுன்ட்டு நம்ம தமிழ் பாரம்பரியம் சொல்லிருக்கு ப்ரோ.
ம் ம்
கல் அப்போ போதைன்றது வராது இல்லை. கல் குடித்தா வந்து அது ஒரு ஒரு தூக்க நிலைக்கு தான் கூப்பிட்டு போகுமே தவிர போதை நிலைக்கு கூப்பிட்டு போகாது. ஆனால் சரக்கு அப்படி இல்லை, போதை நிலைக்கு தான் கூட்டிகிட்டு போவோம். அதுக்கப்புறம் தான் எங்கே போய் உயரனே நமக்கே தெரியாது.
ம் ம் ம்
அதை நான் என்ன சொல்கிறேன்னா கல் ஓகே, சரக்கு வேண்டாம், அதான் நான் சொல்லுவேன்.
சரக்கு வேணாம்.
ஆ சரக்கு வேண்டாம், கல் ஓகே.
முதல்வரும் அதான் சொல்றாரு, சரக்கு வேணாம், அது பக்கம் போகாதீங்க இளைஞர்களே அப்படின்னு சொல்றாரு.
சொன்னால் கேட்க மாட்டாங்க ப்ரோ. கம்பெனியை ஈத்து மூடுங்க, ஒரு வாரம் கம்பெனி ஈத்து பூர்ண மதுவிலக்கு அமல் பண்ணுங்க.
ஆ ம்
எத்தனை வருஷமாக நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க பூர்ண மதுவிலக்கு நான் கொடுப்பேன், பூர்ண மதுவிலக்கு நான் கொடுத்துட்டு இருப்பேன். ஒரு வருஷம் கொடுத்து பாருங்க. லாக்டவுனில் யாரும் சரக்கு தேடி போகலை, அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. லாக்டவுனில் சரக்கு எடுக்கல, யாரும் சரக்கு பக்கம் போகலை. அதே மாதிரி பண்ணுங்கள், கண்டினியூ பண்ணலாம்ல.
ம்
லாக்டவுனை கண்டினியூ பண்ணுங்கள். லாக்டவுன்னா லாக்டவுனை வந்து மக்களுக்கு கண்டினியூ பண்ணதை நீங்கள் சரக்கு ஒயின் ஷாப்பு கண்டினியூ பண்ணுங்கள். லாக்டவுனை யாருக்கும் எதுவும் தேவைப்படாது.
ம் ம்
இப்போ நம்ம மோடிஜி சொன்னார் ஆயிரம் ஐநூறு சொல்லாதுன்னு, நாடே கேட்டுச்சு. நம்ம முதல்வர் சொன்னால் தமிழ்நாடு கேட்காதா?
ம்
கேட்கும்ல. அவர் சொல்கிறது தமிழ்நாடு எல்லாமே கேட்குது. பூர்ண மதுவிலக்குன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு கேட்க போகுது. நாங்கள் கேட்க மாட்டோன்னு ஒன்றும் சொல்ல, நல்லதை கற்றுக் கொடுங்க, நாங்கள் கற்றுக்குறோம். எதுக்கு தேவையில்லாத நீங்களே திணிச்சிட்டு பண்ணாதீங்க பண்ணாதீங்கன்னா எப்படி பண்ணுவாங்க? எப்படி பண்ணாமல் இருப்பாங்க? நீங்கள் சொல்லுங்கள்.
ம் ம்
ஒயின் ஷாப்பை திறந்து வச்சுட்டு போதை பக்கம் போகாதீங்கன்னு சொல்கிறது எல்லாருக்குமே தெரியும். அவங்க நம்மளை ஏமாத்துறாங்கன்றது நல்லாவே தெரியும். ஒயின் ஷாப்பை மூடிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த சொன்னீங்கன்னா டெஃபினட்டாக அது மக்களான அக்கறையாக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஒயின் ஷாப்பை திறந்துட்டு பேசுகிறது வந்து எங்கள் என்னவோ அது ஏமாத்துற மாதிரி தான் தெரியும். இந்த அரசுன்றதுக்காக சொல்ல, எந்த அரசாக இருந்தாலுமே அதை அப்படி தான் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி இருந்தவங்களும் ஒயின் ஷாப்பை வச்சு தான் வியாபாரமே பண்ணாங்க. அதை வச்சு தான் கவர்மெண்ட்டை ரன் பண்ணாங்க. மக்களை அழித்து ஒரு கவர்மெண்ட் ரன் பண்ணணுன்னு எல்லா கவர்மெண்ட்டும் நினைக்கிறது ஒரு புதிய யுக்தியான்னு எனக்கு தெரியல. அது படித்தவங்க வந்தாங்கன்னா டெஃபினட்டாக அதுக்கான ஒரு நல்ல தொழிலை கண்டுபிடிச்சி நல்ல ஒரு கவர்மெண்ட்டு வந்து முன்னேற்றுவாங்க அப்படின்னு எங்களுக்கு தோணுது. இவங்களால பண்ண முடியல, தொடர்ந்து மக்களை அழிச்சு மக்களை வளர்க்கணும்னு நினைக்கிறாங்கன்னு எங்களுக்கு தோணுது, வேறு ஒன்றும் இல்லை.
ம் ம் ம்
இதனால தான் நம்ம க தமிழ்நாட்டில் தான் மோஸ்ட்டு வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க. எல்லாருமே வெளிநாட்டில் தான் வேலை செய்யணும்னு போயிடுறாங்க. ஏன்னா தமிழ்நாடு வளராததுக்கு காரணம் இதுதான்.
இதுதான்.
அதுதான் காரணம்.
ம்
வளர்ச்சியின் பாதையில் கொண்டு போகல, அதுதான் காரணம்.
அதுக்கு வந்து இந்த மாதிரியான இந்த போதை இதெல்லாம் ஒரு பிரச்சனையாக இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக டெஃபினட்டாக எல்லாருக்குமே இப்போ அதுதானே காரணம். இப்போ நீங்கள் போதையை நீங்கள் நீங்கள் தான் கொடுக்குறீங்க, அதை வாங்கி நாங்கள் அழிஞ்சிடுறோம்.
ம்
திரும்பவும் அதை வச்சு தான் கவர்மெண்ட் ரன் பண்ணுறீங்க, திரும்பவும் அதையே கொடுக்குறீங்க. ஸோ அப்போ என்ன வளரும்? ஒன்றும் வளருமா?
ஆனால் நிறைய இலவச திட்டங்கள் இதெல்லாம் கொண்டு வராங்க தானே?
இலவச திட்டங்கள் எதுக்காக கொண்டு வரீங்க? இலவச திட்டங்கள் நீங்கள் கல்வியும் நல்ல சுகாதாரமும் நல்ல படி நல்ல ஒரு மக்களுக்கு தேவையான விஷயத்த கொடுத்துட்டீங்கன்னா, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் வந்துடுச்சுனாலே நீங்கள் எங்களுக்கு தேவையானது நாங்கள் எடுத்துக்க போகிறோம். எங்ககிட்ட இருக்கிற அடிப்படை கல்வி சுகாதாரம் எல்லாத்தையும் குறைச்சிட்டு எங்ககிட்ட இருக்கிற பணத்தை எடுத்து எங்களுக்கு இலவசம் கொடுக்குறது வேஸ்ட்.
ம் ம்
இலவசன்றது எதுக்குங்க வேஸ்ட்? இலவசன்றது எதுக்கு? ஊனமுற்றவர்களுக்கு தான் இலவசம் தரணும். இலவசன்றது எதுக்கு? கல்வி அறிவோ படிப்பறிவோ புத்தி சோதனை இல்லாதவங்க இவங்களுக்கு தான் நீங்கள் தரணும். நல்லா இருக்கிற மக்களுக்கு எதுக்கு இலவசம்? இலவசன்றது வந்து மக்களை ஒரு அடித்தட்டு மக்களுக்கான ஆறுதலாக போயிடுது. அது அன்எஜுகேட் பீப்புளுக்கும் ஒன்றுமே தெரியாத பீப்புள்ஸுக்கும் அதுவாது கிடைக்குது அப்படின்ற மாதிரி மாறிடுது. அவங்க அடுத்த டெவலப்மெண்ட் போகல. அவங்க வீட்டில் ரெண்டு பேர் படிக்கல, பூர்த்தி ஆகுது, அன்னைக்கு தேதிக்கு முடிஞ்சிடுது.
அன்றாட தேவை மட்டும் பூர்த்தி.
அதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலி அடுத்த ஃபேமிலின்ற வரும்போது அதே மாதிரி தான் கண்டினியூ ஆகுறாங்க. இப்போ இந்த ஜென்ரேஷனில் இலவசத்துக்கு நிற்கிறாங்க, அடுத்த ஜென்ரேஷனும் அதே நிற்கிது. யாருமே கல்வி ரீதியாக போகல, அவங்க அடுத்தது அவங்க ஃபேமிலியை ரன் பண்ணுறதுக்கான சூழ்நிலைக்கு போகல. இங்கே பணக்காரன் பணக்காரனாகவே இருக்கிறான், ஏழை ஏழையாகவே இருக்கிறான். அது காரணம்னா இலவசம். ஏழைக்கு இலவசம் போட்டுடுறாங்க, பணக்காரன் பிஸ்னஸ் பண்ணி வளர்ந்துட்டு போயிட்டே இருக்கான். ஸோ அதுக்கான சூழ்நிலையை கொண்டு வரலன்னு தான் நான் சொல்லுவேன்.
முதல்வரோட அன்பு உண்மையாக இருந்தால் ஃபஸ்ட்டு டாஸ்மாக்கை தானே கண்ட்ரோல் பண்ணணும், டாஸ்மாக்கை தானே மூடணும்.
ம்
இளைஞர்கள் மேலே அக்கறை இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சானிக்கா, இளைஞர்கள் வீணாகக்கூடாதுன்னு நினச்சானிக்கா, போதை பக்கம் போகக்கூடாது. ஏன்னா இருக்கிறதால தானே போகிறாங்க, இல்லாமல் இருந்தால் போக வேண்டியது.
இல்லை, அரசுக்கு வருமானம் வருதுன்னு சொல்கிறாங்கல்ல.
வருமானம் வருதுன்னா இது மூலியமாக தான் வருமானம் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை இல்லையா?
வருமானம் முக்கியமா மக்களோட வாழ்க்கை முக்கியமான்னு பார்த்தா எது முக்கியம்? மக்கள் இருந்தால் தான் ரூல் பண்ண முடியும். இது இருந்தால் தான் ஒரு அரசு ரன் பண்ண முடியுன்றது கண்டிப்பாக கிடையாது. அப்படி அந்த அளவுக்கு வீக்காகவும் ஒரு அரசு இருக்காது, இருக்கவும் முடியாது.
ம்
இதை டிபெண்ட் பண்ணி தான் நமக்கு இன்கம் வருது, இதை வச்சு தான் நம்ம எல்லாமே பண்ண போகணும். நமக்கு ஒவ்வொரு பார்க்க போனால் நீங்கள் நீங்கள் சொல்கிறீங்க இல்லைங்களா, பத்திரப்பதிவு துறையாக இருக்கட்டும், இல்லை வேறு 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 ஒவ்வொரு துறையாக இருக்கட்டும். இப்போ தொழில் இப்போ அங்கங்கே வந்து தொழில்நுட்ப பூங்கா வைக்கிறாங்க, இல்லை அங்கங்கே வந்து வேறு வேறு இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க, வேறு வேறு ஃபாரின் கம்பெனிஸ் வருது, நமக்கு ரெவன்யூஸ் வந்திருக்கு. இன்னொன்று டேக்ஸ், டேக்ஸ் மூலிமா ரெவன்யூஸ் வருது. நீங்கள் அதெல்லாம் பண்ணிகிட்டே இருக்கீங்க, எல்லாமே டிரான்ஸ்போர்ட்டும் இது பண்ணுறீங்க, ஏதோ வந்துட்டுருக்கு. எங்களுடைய இதுவும் என்னென்னா, நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுங்கள். ஃபுல்லாகவே உங்களால் முடியாதா? ஸ்கீம் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோல் பண்ண. ஏன் ஒரு கவர்மெண்ட்டால் எல்லாமே பண்ண முடியுது இல்லையா? அது ரெடியாக எல்லாமே நீங்கள் சட்டம் கொண்டு வரீங்க, எல்லாமே பண்ணுறீங்க, ட்ரை பண்ணலாமே. நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, நேற்று ஒர்க் முடிச்சுட்டு நான் போகிறேன், ஷிஃப்ட்டு முடிச்சு போக ஒரு டுவெல் ஓ கிளாக் ஆகிடுச்சி. இங்கே தான் பே ஆமாம் நைட்டு பன்னெண்டு ஆகிடுச்சி.
இரவுங்களா?
செகண்ட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு பாரிஸில் இங்கே தான் பஸ் ஏறுறேன். பஸ் ஏறும்போது ஒருத்தர் ட்ரிங்க்கு ட்ரிங்க் சாப்பிட்டுட்டு அவரும் ஏறுறாரு. நான் போயிட்டு இங்கேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வரல அவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாரு. ட்ரிங்க் ட்ரிங்க் சாப்பிட்டுட்டு பிடிச்சிருக்கு அப்படி இப்படி இப்படின்றாரு. அவர் வந்து ஃபுல்லாக போதையில் இருக்காரு. நம்ம எதனா கோவமா பேசினா ஹார்ஷாக திட்டினாலும் அவரே அவர் அடிச்சுக்கிறாரு, அவரே இது பண்ணுறாரு, அந்த மாதிரிலாம் பிஹேவ் பண்ணுறாரு. அப்புறம் எப்படி சேஃப்டி இருக்கும்? ட்ரிங்க்கில் அவர் என்ன பண்ணுறாருன்னு அவருக்கே தெரிய மாட்டேங்குது. ஒன்று அவங்களா திருந்தணும், இல்லையா இவங்களா ஸ்டாப் பண்ணணும்.
ம் ம் ம்
ஒன்றாவே மொத்தமாக முடியாது. நீங்கள் கண்ட்ரோல் பண்ணலாம், கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோல் பண்ணலாம். அப்படியே நமக்கு ரெவென்யூ வருது, இப்போ அதில் டுவெண்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் ரெவென்யூ வருது, நமக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பீப்புளோட ஸ்கீம்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக ஆகுதுன்னா, அப்போ எக்ஸ்ட்ரா நம்ம எதுக்கெல்லாம் செலவு பண்ணுறோமோ, ஐ மீன் எக்ஸ்ட்ரா எதுக்கெல்லாம் போகுதோ எக்ஸ்பென்சஸ், அதை கண்ட்ரோல் பண்ணால் இந்த ரெவென்யூ அதில் டே இது இல்லைன்னா அதில் நம்ம டேலி பண்ணலாம் இல்லையா?
புரியுது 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 ரொம்ப புரியுது.
புரியுதா? இப்போது நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு தேவையில்லாமல் ஒரு ப்ராஜெக்ட்டுக்கோ இல்லை ஒரு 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 பில்டிங்க்கோ ஏது ஏதோ சம்திங் ஒன்றுக்கு நம்ம வந்து ஒரு பத்து ரூபாய் செலவு பண்ணுறோம்.
வெற்று விளம்பரங்கள், அதாவது இலவச
அந்த பத்து ரூபா நம்ம கொடுக்குறோம். இந்த டே இந்த நமக்கு இந்த டாஸ்மாக் மூலிமா நமக்கு ஒரு பதிமூணு ரூபா வருது. அந்த பதிமூணு ரூபா அந்த பத்து ரூபா அதுக்கு செலவு பண்ணுறோன்னா, அந்த செலவு இல்லாமல் இருந்தால் இந்த பதிமூணு ரூபா நமக்கு தேவையில்லை.
தேவையில்லை.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு அக்கறை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த கடையை ஓப்பன் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கேஷ் தான், கவர்மெண்ட்டுக்கு நிதி வேணுன்றது தான் ஃபஸ்ட்டு விஷயமா இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு ஒரு அக்கறைக்காக சொல்கிறோன்னு சொல்லிக்கிறதுக்கு தான் யாரும் குடிக்காதீங்க, குடிச்சா உடம்பு கெட்டு போயிடணும், அதான் சும்மா பேச்சுக்கு தான். பேசிக்கான விஷயம் கவர்மெண்ட்டுக்கு பணம் வேணும், அதில் முக்கிய பங்கு டாஸ்மாக் வதிக் வகிக்குது. அப்படி நல்லது நினைக்கிறவங்க டாஸ்மாக் வைக்க மாட்டாங்க. ஸோ இதான் நான் நினைக்கிறேன். அப்படி நல்லது உண்மையிலே நினைக்கிறாங்கன்னா டாஸ்மாக் க்ளோஸ் பண்ண சொல்லுங்கள், சிம்பிள்.
ம் ம் ஓகே ஓகே.
ஆ அவ்வளோதான்.
இப்போ அது நடத்துறதுல தானே அரசுக்கு வருமானம் கிடைக்குது. அதை வச்சு இப்போ பெண்களான உங்களுக்கு இலவச பேருந்து.
யாருமே இலவசமாக கேட்கலையேங்க. ஒரு நிறைய வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு நிறைய ப்ராப்ளம் நடக்குது. வேலைக்கு போகாமல் சில பேர் இருக்காங்க, லேடிஸ் கஷ்டப்பட்டு வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. ஒருவேளை அவங்க நல்லா இருந்து குடிக்காம வேலைக்கு போய் வீட்டை பார்த்துக்கிட்டா பெண்கள் எங்கே வேலைக்கு போக போகிறாங்க? அந்த மாதிரி சில பெண்களும் இருக்காங்க இல்லையா? டாஸ்மாக் இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு காசு வரும். அதை எதிர்த்து யாரும் பெருசாக போடா போராடிடக்கூடாது அவங்கள பொறுத்த வரைக்கும். அதுக்கு என்ன பண்ணலாம்? இந்த மாதிரி பஸ் ஃப்ரீயாக கொடுக்கறது, ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது, டிவி கொடுக்கறது, அது கொடுக்கறது, இது கொடுக்கறது, இதெல்லாம் கண் துடைப்பு தான், அவ்வளோதான்.
நன்றி.